Hi Mr Manasatchi மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு இந்த கடையில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Zynoflix சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து அஃபிஷியலா பிளே ஸ்டோர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாதிரியான ஆப், யார் ரிலீஸ் பண்ணா, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமா அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது உங்க பரணி, நான் பேசிட்டு இருக்க சேனல் உங்கள் மிஸ்டர் மனசாட்சி. மக்களே, இந்த Zynoflix அப்படின்ற ஆப்போட ஃபவுண்டர் யாருன்னா உதய பிரகாஷ்ன்ற ஒரு பர்சன். அவர் யாருன்னா கோவையை சேர்ந்த ஒரு பர்சன். ஸோ எங்கேயோ இருந்து யாரோ கிரியேட் பண்ண ஒரு ஆப்பை Instagram, Facebook இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து ஒரு கிரியேட் பண்ற மனுஷனை நம்ம ஹெல்ப் பண்ணாம வேற யார் ஹெல்ப் பண்ணுவா? ஸோ இந்த ஆப்ல என்னென்ன பெனிஃபிட் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸா இருக்க எல்லாருமே என்ன மாதிரியான கண்டென்ட்டும் போட்டுக்கலாம். அதாவது என்ன மாதிரினா prank, short films, series, comedy, troll, memes, இல்லை நியூஸு, என்ன மாதிரி விஷயங்களை வேணாலும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு. அதே மாதிரி கிளைமு, ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க பயப்படணும்னு அவசியமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து இதோட கான்செப்ட் என்னன்னா, ஒரு வீடியோவோ இல்லை ஒரு போஸ்டோ நம்ம போஸ்ட் பண்றோமா, அதை வந்து நம்ம கார்பரேட் கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் வாட்ச் பண்ணி இந்த வீடியோ நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு சம் அமௌண்ட்ஸ் பே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏர்ன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா Zynoflixன்ற கம்பெனிக்கே நீங்கள் டேரெக்டாக ஒரு ஷார்ட் ஃபிலிமோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் ஓடிடி தளத்தில் கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதையும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்க தரப்புல என்ன சொல்ல வராங்கன்னா, 2 டேஸ்க்குள்ள 20 வீடியோஸ் அப்லோட் பண்றவங்களுக்கு ஏர்லியரா மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது என்ன மாதிரி கான்செப்ட்னா, யூடியூப், ஃபேஸ்புக், Instagram இதுல என்ன பண்றாங்களோ அதே சேம் தான் இவங்களும் பண்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நான் இன்னொன்னும் ஒரு பின் குறிப்பா சொல்லிடுறேன், இந்த ஆப்பை யூஸ் பண்றதும் யூஸ் பண்ணாம இருக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஸோ வந்து அதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு யாரும் வந்து பொறுப்பாக முடியாது. அதை வந்து எந்த விஷயங்களா இருந்தாலுமே நாங்கள் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க முடியும். அந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையான்றது உங்களோட விருப்பங்கள் தான். யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போறது கிடையாது. அதே மாதிரி இது வந்து நான் பெய்ட் ப்ரொமோஷனுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்காகவோ பண்ற விஷயம் கிடையாது. ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியுது, அந்த இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், உங்கள்கிட்ட கொண்டு வரணும்னு நினைச்சிட்டேன், கொண்டு வந்துட்டேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா வாழ்க்கையில உருப்புடணும் அப்படின்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்டு ஒரு பர்சனுக்கு டேக் பண்ணுங்க. அதே மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு வந்து இது வரப்பிரசாதமான்னு கேட்டா எல்லா விஷயங்களும் எப்படியோ அதே மாதிரிதான் இந்த விஷயங்களும் எல்லாத்துலயும் ஏர்ன் பண்ண முடியும்னா இதுக்கும் அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கும்போது ஸோ இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்களை நான் வந்து அடுத்த வீடியோல பதிவிடுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் மிஸ்டர் மனசாட்சி.
என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா?